Welcome to Silva Jobs Official. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய ரயில்வே துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. R R B N T P C under graduate twelfth, இதுக்கு வந்து டுவெல்த்து படிச்சிருந்தாலே போதும். இதுக்கான ஏஜ் லிமிட் என்னது, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், எக்ஸாம் சிலபஸ், இதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் என்னைக்குன்னா நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இருபத்தி எட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் வந்து நெக்ஸ்ட் மந்த் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு இருபத்தி ஒம்பதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்காக நாலு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. என்னென்னு பார்க்க பார்க்க போகிறோம். எந்த விதமான பதவி பதவிகள்னால் commercial cum ticket clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist, trains clerk, நாலு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு பேசிக் பே வந்து இருபத்தொன்று எழுநூறு, ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் வேகன்சி வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க் டைப்பிஸ்ட்டுக்கு பேசிக் பே வந்து பத்தொம்போது தொள்ளாயிரம், இதுக்கு சேம் ஏஜ் லிமிட் தான். வேகன்சி வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் கிளர்க்கு கம் டைப்பிஸ்ட்டுக்கு சேம் பேசிக் பே இப்போ சேம் ஏஜ் லிமிட் தான், நூற்றி அறுபத்தி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக ட்ரெயின்ஸ் கிளர்க்கு, அதுக்கு வந்து பத்தொம்போது தொள்ளாயிரம் சேம் பேசிக் பே தான், ஏஜ் லிமிட்டு சேம் தான், எழுபத்தேழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்தியா ஃபுல்லாக மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் என்னதுன்னா பதினெட்டு முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. You are இடபிள்யூஎஸ்க்கு ரிலாக்ஸேஷன் கிடையாது. ஓபிசிக்கு மூணு வருஷமும், எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கும் அஞ்சு வருஷத்துக்கும் அஞ்சு வருஷமும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தந்திருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதுனுங்க, சிபிடி ஒன்று எழுதுனதுக்கப்புறம் நானூறுரூவா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு திருப்பி. அதுவும் நீங்கள் எப்படின்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும், அப்படி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் என்னதுன்னா, சிபிடி கம்ப்யூட்டர் எக்ஸாம் சிபிடி ஒன்று இருக்கும், சிபிடி டூ இருக்கும். நெக்ஸ்ட் வந்து மெடிக்கல், லாஸ்ட்டு டாக்குமெண்ட் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இருக்க மாதிரி இருக்கும். ஸ்டேஜ் ஒன்றில் சிபிடி ஒன்றில் என்னென்ன சிலபஸ்னால், ஜென்ரல் அவேர்னஸ் நாற்பது கொஸ்டின், மேக்ஸ் நான் முப்பது கொஸ்டின், ரீசனிங் முப்பது கொஸ்டின், டோட்டலாக நூறு கொஸ்டின். எக்ஸாம் டைம் வந்து நைன்டி மினிட்ஸ் தராங்க. என்னென்ன ஸ்ட்ரீமில் என்னென்ன டாபிக்ஸ்னு நீங்கள் கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ரீட் பண்ணிக்கோங்க, அதிலே கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஜ் ஒன்று கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டேஜ் டூக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து தொண்ணூறு நிமிஷம் தராங்க. அதில் அதே மாதிரி சேம் தான், சேம் சிலபஸ் தான், ஆனால் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் மட்டும் வேறு. இது ஜிகே வந்து ஐம்பது கொஸ்டினும், மேக்ஸ் முப்பத்தஞ்சு கொஸ்டினும், ரீசனிங் முப்பத்தஞ்சு கொஸ்டினும், டோட்டலாக நூற்றி இருபது கொஸ்டின்னு தொண்ணூறு நிமிஷம் டைம் தராங்க. இந்த நாலு விதமான போஸ்ட்டுக்குமே ரெண்டு சிபிடி எக்ஸாம் இருக்குது. ஆனால் ரெண்டே ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் typist exam, typist skill test கொடுத்துருக்காங்க. அது எது எதுக்குன்னா, அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ரெண்டுக்குமே டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. அது நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணாலே ஓரளவு அடிச்சிடலாம். நீங்கள் வீட்டிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் எக்ஸாம் கூட ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நம்ம சதர்ன் ரீஜன் இருக்க பீப்புள் வந்து W W dot R R B Chennai dot government dot இனில் அந்த வெப்சைட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதை நீங்கள் கொஞ்சம் செக் செக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு வந்து டுவெல்த்து படித்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு டுவெல்த்து முடிச்சிருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து skill test, typing skill test இருக்குது. ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் சேம் தான், டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கு நீங்கள் டுவெல்த்து படிச்சிருந்து டுவெல்த்தில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் இருந்தாலே போதும். நம்ம சதர்ன் ஜோன் சென்னையில் வந்து எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா டோட்டலாக எண்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு டோட்டலாக இருபத்தொரு வேகன்சியும், அக்கௌண்ட் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கும் ரெண்டு வேகன்சியும், ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கு ஒரு வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனி வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் அவங்க கொடுத்த டீட்டெயில்ஸ்லாம் ப்ரீஃபாக பார்த்தாச்சு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.